இன்னைக்கு எதை பத்தின காணொலின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் திருமாவளவனை பத்தி தான். ஏன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி பதிவு செஞ்சிருந்தேன். நிறைய பேர் அதுக்கு வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. வரவேற்பு கொடுத்த அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுல ஒரு சில பேட் கமெண்ட்ஸ் வந்தது. அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். எந்த வீடியோ போட்டாலும் இப்போ அது மாதிரி தான் பதிவாக வரும். அது மோசமான ஆட்கள் இருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அதில் ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி திருமாவளவனுக்கு ஆதரவாக பேசியிருந்தாங்க. எங்கள் தலைவரை பற்றி பேசுறதுக்கு யோக்கியதை இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. நான் பேசுகிறேன், என்ன பேசுகிறேன் அப்படின்னா, என் தமிழ்நாட்டை நான் தமிழன் தான் ஆளணும்னு நான் பேசுகிறேன், அவ்வளோதான். திருமாவளவனுக்கு எனக்கு என்ன எதிரி? திருமாவளவன் ஆந்திராவில் போய் போட்டிட்டு நான் ஒன்றும் பேச போகிறதில்லை. என் தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும் அப்படிங்கிறத தான் பேசுகிறேன். இன்னைக்கு அதை பற்றின காணொலி தான். இந்த வீடியோவுக்கு முதல் முறையாக வர்றவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நான் அது கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருமாவளவனுக்கும் நமக்கு ஒரு தனிப்பட்ட விரோதம் எந்த இதுவும் கிடையாது. திருமாவளவன் திமுக கூட்டணி இருந்துட்டு போட்டு, எந்த கூட்டணியில வேணா இருந்துட்டு போட்டும். திமுக ஒரு தெலுங்கர் கட்சிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது மாதிரிதான் திருமாவளவனையும் தெலுங்கர் என்று ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, திருமாவளவன் வந்து எந்த மேடையிலையாவது பறையர் சமூகத்துக்காக போராடி ஜெயிலுக்கு போனார்னு ஒரு தடவையா சொல்ல சொல்லுங்க. ஆனா பறையர் சமூகம் கூட வேணாங்க, எந்த தலித் இயக்கத்துக்காவது போராடி அவர் ஒரு தடவையாவது சிறை சென்றிருக்காரா? ஒரே ஒரு நாள் ஒரு நாள் சிறையில் இருந்திருக்காரா? எத்தனை வருஷமா ஆட்சி கட்சியை நடத்திட்டு இருக்காரு. எவ்வளவு போராட்டங்கள் பண்ணன்னு சொல்றாரு. ஒரு நாள் போயிருக்காரா? வேங்க வயல் எடுத்துக்கோங்க, அது நாலு நாள் கழிச்சு போய் போராட்டம் பண்ணுவார். அது இரநூறு கிலோமீட்டர் தள்ளி போய் போராட்டம் பண்ணிட்டு வருவார். எல்லா வகையிலுமே இவர் தனித்து நிற்பார். அதே மாதிரி பாருங்க, ஆந்திரா சட்டசபை தேர்தல் வந்து அங்க இவருடைய கட்சி இருக்கு. இவர் அங்க போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பார். தெலுங்கர்கள் பூமியில இவர் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பார். கேட்டா கிளை கழகம் அங்க இருக்குது, தமிழர்கள் அங்க வசிக்கிறாங்க, அதனால நாங்க போறோம் பாரு. அதெல்லாம் போய் அங்க போய் தெலுங்கர்கள் தான் தெலுங்கு பேசுவார் அவர். அவர் தெலுங்கு தெரிஞ்சிருக்க மாட்டிருக்கு, தமிழ்ல பேசுறாரு. அவரு சந்தேகப்படுறது, அவர் தெலுங்கர் சந்தேகப்படுறது, இது ஒரு முக்கிய காரணம் தான். ரெண்டாவது, திமுக ரொம்ப மட்டும் கொடுப்பார், சொம்படிப்பார். தெலுங்கு கும்பலுக்கு ரொம்ப சொம்படிப்பார். ஒருவேளை தெலுங்கு பாசம், இவரும் தெலுங்கர் தான் அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் வருது. இவர் மேல நிறைய சந்தேகங்கள் உண்டு. இவர் ஒரு நாளும் சிறைக்கு போனது கிடையாது. சரி, அதை விடுங்க, இவர் போறாரு, போகாட்டி போறாரு, எப்படியோ போறாரு. நாங்க பேசுறதெல்லாம் திருமாவுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. நான் பேசுறது பறையர் இனத்தை சேர்ந்தவர். திருமா வந்து நானும் ஒரு பறையர் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா? அப்படி சொல்றதுனால நான் வந்து பறையர் குலத்திற்கு நான் பேச போறது ஒண்ணுதான். தமிழ்நாட்டினுடைய முதல் குடியே பறையர்கள் தான் சொல்லுவாங்க. ஆதி தமிழன் பறையன் தான் சொல்லுவாங்க. இந்த பறையர் குலத்துக்காக இவர் என்ன செஞ்சிருக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா திமுக ஆட்சிக்கிட்ட இப்ப போர்க்கொடி தூக்கி எங்க பறையர் இனத்துக்கு தான் அரசாங்கத்தால எந்த ஒரு சலுகையும் இல்லை, அதுல நீங்க எங்க பறையர் இனத்துக்கு இந்த சலுகைகள் தரணும் அப்படின்னு சொல்லி போராடி இருக்கிறாரா? இல்லையே. எதுக்குமே இவர் கேட்க மாட்டாரு. இவருக்கெல்லாம் தேவை அந்த பிளாஸ்டிக் சேர் தூக்கிட்டு போய் ஒரு நாலு சீட்டு மூணு சீட்டு கேட்பாரு, அவ்வளவுதான். இந்த தடவை ஒரு நூறு கோடி ரூபாய் பணம் கொடுத்துருக்கிறதாவும் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. ஆனா கிட்ட கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க, கொடுக்காமலாம் இருந்திருக்க மாட்டாங்க. இல்லை இவ்வளவு தூரம் சொம்பு தூக்க மாட்டாங்க. இப்படி தெரிஞ்சிட்டு இருக்க திருமாவளவனை பத்தி தான் நான் வந்து பதிவிட்டேனா தவிர ஒன்றும் எனக்கும் திருமாவளவனுக்கும் ஒன்றும் எதிரிங்கிறதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. திருமாவளவன் யாரோ நாங்கள் யாரோ. ரெண்டாவது, எங்கள் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், தெலுங்கு ஆளக்கூடாது. எங் நாங்கள் ஒரு காலம் அதை அனுமதிக்க மாட்டோம். அப்போ தமிழை மட்டும் எல்லா பக்கம் போறான் பொழைக்கிறான்னா நீங்களும் வாங்க பொழைங்க, உங்களை நான் வேண்டாம்னு சொல்ல, வாழ வைக்கிறது தான் வந்தாரே வாழ வைக்கிறது தான் இந்த தமிழ்நாடு அப்படி சொல்லி சொல்லி தான் நாசமா போனோம். ஆனா ஆட்சி அதிகாரமெல்லாம் உங்களுக்கு தர முடியாது. இந்த தெலுங்கர்கள் மீறி போனா ஒரு ரெண்டு மூணு சதவீதம் இருப்பீங்க. ஆனா எங்களை ஏமாத்தி அடிமைப்படுத்தி நீங்க ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கிறீங்க. நாங்க அடிமைப்பட்டு போனோம்னா இதுல இந்த மதுக்கடையில அப்புறம் பணம், இந்த ரெண்டையும் கொடுத்து கொடுத்தே எங்க சினிமா மோகம், இந்த மாதிரி விஜய் அப்படிங்கிற இந்த சினிமா மோகம், இந்த மூணுலையுமே நாங்க அப்படியே மயங்கி போய் கிடக்குறோம் எங்க பசங்கள்லாம். அவன் எவனும் வரலாறை பத்தி சிந்திக்கிறதே கிடையாது. உங்களுக்கு இது வசதியா போச்சு, நல்லா ஏறிக்கு வந்து குதிரை சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இல்லைன்னா தெலுங்கரான விஜய், விஜயும் தெலுங்கர் தான், சிவகார்த்திகேயனும் தெலுங்கர் தான் அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வலைதளங்கள்ல பரவி வந்துகிட்டு இருக்குது. யோசிச்சு பாருங்க, இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. பிள்ளை அப்படிங்கிறதுனால அதை சொல்றாங்க, பிள்ளைங்கிறது தெலுங்கர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒண்ணுதான் அப்படின்னு. தெலுங்கர்கள் பாருங்க, கருணாநிதி பாருங்க, அவருக்குன்னு ஒரு புதிய சா சாதியே உருவாகி இருக்காரு. இசை வேளாளர் அப்படிங்கிற ஒரு சாதி இது வரைக்கும் இருந்ததா? கருணாநிதி வந்ததுக்கு அப்புறம் அப்படி ஒரு சாதி உருவாக்கி தமிழர் அப்படின்னு கொண்டாடுறார், முத்தமிழ் அறிஞர். இதை நம்ப முடியுமா? அது மாதிரிதான் திருமாவளவனை எழுச்சி தமிழர். கருணாநிதி முத்தமிழ் அறிஞர், திருமாவளவன் வந்து எழுச்சி தமிழர். எப்படி இந்த தெலுங்குங்கிற ஒரு நபர்கள் எல்லாமே தன்னை தமிழனா காட்டிக்க தங்களுக்கு தாங்களே ஒரு பட்டத்தை கொடுத்துக்கிட்டு எப்படியெல்லாம் தமிழர்களை ஏமாத்துறாங்க பாருங்க. இதைத்தான் நான் எங்கள் சமூகத்தை சேர்ந்த, எங்களுடைய தமிழ் இனத்தை சேர்ந்த தமிழ் குடிகளுக்கு நான் தெளிவா புரிஞ்சுக்கணும்னு எடுத்து சொல்றேன். நீங்க எங்க எங்கேயோ போய் ஆந்திரால போய் என்னமோ பண்ணிக்கங்க, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை இல்லை. ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க வந்து எங்களை ஏமாத்தும் போது கண்டிப்பா நான் பேசத்தான் செய்வேன். நீங்க பறையர் கிடையாதுங்கிறதுல எங்களுக்கு சந்தேகம் உண்டு. நீங்க தெலுங்கர் தான் அப்படின்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, எங்களுக்கு நிறைய சந்தேகம் உண்டு. நீங்க தெலுங்கர் தான் அப்படின்னு திருமாவளவன் தான் சொல்றோம், தெலுங்கர் தான். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை வந்து உங்க விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற ரவுடிகள் லிஸ்ட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா, மாவட்டந்தோறும் இருக்கிற மாவட்ட செயலாளர் எல்லாரும் பாருங்க, அவங்களுடைய பூர்வீக சொத்து பாருங்க, சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, வேலைக்கு போனா தான் வழி இருக்கும். அப்பேற்பட்ட அந்த மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருத்தரும் பாருங்க ஸ்கார்பியோ வச்சிருப்பாங்க, புத்து வண்டி ஸ்கார்பியோ வச்சிருப்பாங்க. இது எங்கிருந்து வந்தது? ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை மற்ற ஆட்களை எல்லாம் நல்ல வருமானம் உள்ள ஒரு பெரிய பெரிய பிசினஸ் மேன் எல்லாம் பார்த்து மிரட்டி கட்சி நிதி கொடு, மயர கொடு அப்படின்னு சொல்லி மிரட்டி மாமூல் வாங்குவாங்க. இது இப்ப நடந்த ஒரு வீடியோவே உங்களுக்கு வெளியே வந்திருக்குது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. மெட்ராஸ்ல மதுரை வயலாக்கியோ ஒரு இடத்துல ஒரு ரவுடி மாவட்ட செயலாளர் போய் பண்ணியிருப்பாங்க, அந்த அது வந்திருக்குது. இது எல்லா பக்கம் நடக்குது. இதை விட இன்னொரு டெக்னிக் என்ன அப்படின்னா, ஒரு இரு பெரு சமூகங்கள் ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அமைதி தான் வாழ்ந்துட்டு இருக்கும். இவங்க போய் அந்த இடத்துல கொடியேற்றணும், அதுக்கு முன்னாடி அங்க எதுவுமே இருக்காது. இவங்க போய் கொடியேற்றணும், கொடியேற்றி அங்க வாழ் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை வம்புழுக்கிறது, திட்டுறது, மா பயங்கரமா பேசுறது, மைக்ல பேசி வம்புழுத்து சண்டை வந்துடும். அப்ப அங்க அங்க இருக்கிற ரெண்டு பேர் மோதிக்கும் போது எவனா ஒருத்தன் திருமாவளவன் சொல்லக்கூடிய நபர், அதாவது திருமாவளவன் சொல்லக்கூடிய தெலுங்கு இருக்க மாட்டாங்க, அல்லது வேற ஏதோ ஒருத்தர் தலித் யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா நான் உடனே திருமாவளவன் அங்க வந்துருவாப்புல, வந்து கட்ட பஞ்சாயத்து பேசுறது. அப்புறம் அங்க மாவட்ட செயலாளர் வர வேண்டியது, வந்து திருமாவளவன் மெட்ராஸ்ல இருந்து அறிக்கை கொடுக்க வேண்டியது, இங்க மாவட்ட செயலாளர் உட்காந்துக்கிட்டு எனக்கு இருபது லட்சம் கொடு, முப்பது லட்சம் கொடு அப்படின்னு பேசி வாங்குறது. இதுதான் டெக்னிக். கொடியேற்றி பணம் வாங்குற ஒரே கட்சி எதனா இதுதான். கொடியேத்துறது இதுக்குத்தான். அதனாலதான் போலீஸும் சரி மற்ற ஊர்க்காரங்களும் சரி திருமாவளவன் கொடியேத்தினா விட மாட்டாங்க. அவன் கொடியேத்தினாவே சாதி சாதி கொண்டாந்து விட்டு கொலை பண்ணி கொலை பண்ற நிலைமை கொண்டு போய் விட்டு அதுல கட்ட பஞ்சாயத்து பண்ணி மாமூல் வாங்குவான் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். அதனாலதான் திருமாவளவனை ஒதுக்கி வைக்கிறாங்க. எங்கேயுமே எந்த ஊர்லயுமே விட மாட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் திருமாவளவன் எப்படி அரசியல் செய்யறாப்புல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சிறைக்கும் போக மாட்டாப்புல, ஆனா ஆட்சி அதிகாரத்துக்கு வருவாப்புல. போலீஸ் ஒரு நாள் கூட கைது செஞ்சதில்லை. இதை யாரையாவது ஒரு யாராவது ஒருத்தனாவது கேட்டிருக்கிறீங்களா? நீங்க எல்லாம் கொலை பண்ணிட்டு ஆயுள் தண்டனை கைதியா இருந்து கூட வந்திருக்கிறீங்க. அதான் தலைவரை சொல்லியிருக்கிறாரு, ஒவ்வொருத்தர் மேலேயும் பத்து கேஸ் இருக்கணும், அதுல ரெண்டு கொலை கேஸா இருக்கணும் அப்படின்னு. ஏன் நீ செய்ய இப்படித்தான் ஒரு தலைவன் வழி நடத்துவானா? அந்த ஆள் ரவுடியே ரவுடி இல்லையா? வேற என்ன சொல்றது? ரவுடி தான் இந்த வேலையை செய்வான். போலீஸே இன்னும் விட்டு வச்சிருக்குன்னு தெரியல. ஏன்னா திமுக அதை மட்டும் விட்டு சொப்படிச்சு வச்சிருக்குல்ல, அறிவாலயம் தடுத்து வச்சிருக்கு. ஒரு ரவுடி எப்படாவது தான் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கெடுதுன்னா ஏன் ஏன் கிடையாது? இப்படி ரவுடி கும்பல் திமுக இருக்கிறவன் பாருங்க, ஒரு நகராட்சி தலைவி கொள்ளையடிக்கிறான், இன்னொரு நகராட்சி தலைவர் கார் விட்டு ஏத்தி கொலை பண்றாரு. இவங்களாம் நகராட்சி தலைவர் பதவியில் மதுரை மேயர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருநூறு கோடிக்கு ஊழல் பண்ணியிருக்கிறாரு. விளங்குமா தமிழ்நாடு? அங்க இருநூறு கோடி அந்த ஆளுக்கு கொள்ளையடிச்சிருந்தா ஸ்டாலின் எவ்வளவு கொள்ளையடிச்சிருப்பாப்ல யோசிச்சு பாருங்க. இருபதாயிரம் கோடி அடிச்சிருப்பாப்லையா? அது எடப்பாடியாரே கணக்கு சொல்லிட்டார், டாஸ்மாக்ல மட்டும் இருபத்தையாயிரம் கோடின்னு. அதை பார்த்துருப்பீங்க, அவருடைய மீட்டிங்ல எல்லாம் கூட பேசிட்டு இருப்பாரு. டாஸ்மாக் மட்டும் இருபத்தையாயிரம் கோடி. எப்படி தமிழ்நாடு விளங்கு யோசிச்சு பாருங்க. இதை ஒழிக்கணும், திராவிடத்தையே ஒழிக்கணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா அந்த ஆட்சி நடந்தா கூட சொல்லலாம், அதுவும் பிஜேபியினுடைய கைப்பாவையா தான் இருக்குது. இப்ப செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் எல்லாமே இபிஎஸ், அதான் பன்னீர்செல்வமும் சரி எடப்பாடியாரும் சரி, எங்க போறாங்க? டெல்லிக்கு படையெடுக்கிறாங்க.
யாரு கட்சி தலைமை? அமித்ஷாவா? டெல்லியிலேயே இருக்குது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தலைமை. அதனால இந்த ரெண்டு கட்சியுமே வேண்டாம். இந்த விஜய்னு ஒரு அணில் குஞ்சு ஒண்ணு இடையில ஓடிட்டு இருக்குது, அது எதுக்கு ஓடுதுன்னு அதுக்கே தெரியல. அது ஒரு தெலுங்கர் தான், பிள்ளை ஒரு தெலுங்கு கும்பலா தெரியுது. அப்ப யாரு தாண்டா தமிழ்நாட்டுக்கு உண்மையா இருக்கிறீங்க? எவ்வளவு ஃப்ராடு நடக்குதுன்னு பாருங்க. சிந்திக்க வேண்டியது தமிழராகிய நாம தான். முக்கியமா நான் மீண்டும் சொல்றேன், பறையர் சமூகத்துக்கு சொல்றேன், திருமாவளவனை நம்பி ஓட்டு போட்டுறாதீங்க. நம்ம எல்லாரும் ஏமாந்துருவோம். உங்களுக்காகத்தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். தமிழ்நாடு மக்கள் அனைவரும் சிந்திக்கணும், இவங்க யாரு என்ன அப்படின்னு. நமக்கு கண் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே நபர் யாருன்னா சீமான் மட்டும்தான். அந்த ஆள் ஒண்ணுதான், இயற்கை வளம், கனிம வளம், ஆடு மாடு கோழி, விவசாயம் அத்தனையும் தெரிஞ்சு நம்ம வரலாறு, கோயில் புறா புராதன வரலாறுகள், நம்ம யாரு, நம்ம பின்னணி என்ன, நம்ம கடவுள் என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சு பேசக்கூடிய ஒரே நபர் நாம் தமிழர் சீமான் மட்டும்தான். அதை மனசுல வச்சு வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல தேர்தலில் நீங்க ஒரு நல்ல முடிவா எடுங்க. உணர்ச்சி வசப்பட்டு ஏடிஎம்கே டிஎம்கேன்னு போயிடாதீங்க. இளைஞர்கள்லாம் விஜய்ன்னு போய்க்கு ஏதாவது ஓட்டு போட்டு உங்க ஓட்டை வீணாக்காதீங்க. விஜய் இளைஞர்களும் நாம் தமிழரை ஆதரிச்சு இருபத்தி ஆறு தேர்தல் அப்போ வாக்கு செலுத்தி நாம் தமிழரை வெற்றி பெற வச்சு ஆட்சிக்கு கொண்டாட வழியை பாருங்க. அப்பதான் இந்த தமிழ்நாடு உருப்படும். இப்பவும் செய்யலைன்னா அப்புறம் ரஜினி சொன்ன மாதிரிதான் தமிழ்நாடு தமிழ்நாளையே காப்பாற்ற முடியாது, எந்த ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது. நல்லா யோசிச்சுக்குங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நான் சந்திக்கிறேன்.